வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50-50 all board number தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படின்னு பார்ப்போம். எனக்கு வந்து 27/11/2024 50-50 119. ஏன்னா போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 216ங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. இந்த 216 பேஸாக வச்சுட்டு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? ஏன்னா 50-50யை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிரும். அந்த மாதிரி இந்த வாட்டியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா போன வாட்டிக்கு அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, டபுள்ஸ் கொடுத்தாங்க, 838ன்னு கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 838க்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165ன்னு கொடுத்தாங்க. 165 தான் நமக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 838ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு 216 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 216 தான் நமக்கு போன வாரம் தான் அடிக்கப்பட்டது 216. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு இன்றைக்கி வந்து எனக்கு சி போர்டு கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி எனக்கு பி போர்டுலேயும் ஒரு சில நம்பர்கள் எனக்கு என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்ன மாதிரி நம்பர்கள்னு சொல்கிறேன். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஆல் போர்டு 4 நம்பர் கொடுக்குறோம். அது போக ஏதாவது உங்களுக்கு நம்பர் இந்த மாதிரி இருக்குதான்றதையும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதையும் கூட வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு தான், இது கிடைச்சாலும் வாய்ப்பு கிடைச்சாலும் எடுத்து வின் பண்ணுறதுக்கு தானே வாய்ப்பு. நம்ம எப்படி கிடைத்தாலும் வின் பண்ணணும், அவ்வளோதான் முக்கியம். நம்ம போட்டால் காசு எடுக்கணும், அதுக்காக தான் நம்ம முயற்சி பண்ணுறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக நமக்கு வின்னிங் கிடைச்சா எந்த வகையிலையாவது ஒரு வகையில் கிடைச்சாலுமே நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான். சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பூராமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடினாங்க. நம்ம நேற்றே சொன்னோம் ஸ்ரீசக்தி கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு 5ஆம் நம்பர், அதை எடுத்து ஆடினாங்க. அதே மாதிரி 38 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் இருந்துச்சு, அதுவும் இன்றைக்கி எடுத்து ஆடினாங்க. ரெண்டுமே நமக்கு நல்ல ஒரு வின்னிங் தான், நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி 0 நமக்கு ஆக்சுவலாக வந்து வெறும் 5 நாள் தான் ஆச்சு. ஆனால் 0 கூட நமக்கு பி போர்டில் நமக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அதை விட உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 63 நாளாக சி போர்ட்லையும் அதே மாதிரி உங்களுக்கு 18 நாளாக ஏ போர்ட்லையும் பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை கொஞ்சம் எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு எனக்கு தோணுச்சு. பட் இல்லை, நமக்கு பரவாயில்ல, நமக்கு 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எடுத்தாங்க, அதே சந்தோஷம், ஒரு அருமையான மெத்தேடு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அது எப்படியும் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 15 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 ஒரு நாள் ஆச்சு, பி போர்டில் 8 நாள் ஆச்சு, சி போர்டில் 21 நாளாக 21 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. இப்போ நம்ம 724ன்னு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 21 நாள் ஆச்சு, இன்னும் நமக்கு வரல 2ஆம் நம்பர். பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு பார்ப்பேன். 2ஆம் நம்பர் இப்போ வருமா என்னென்னு தெரியல, பார்ப்பேன் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 9, சி போர்டில் நேற்று எடுத்துட்டாங்க. சூப்பரான ஒரு வின்னிங். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, சி போர்டில் வந்து உங்களுக்கு 3. நமக்கு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் நமக்கு பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 52, சி போர்டில் வந்து 4 நாளாக பெண்டிங். அப்போ அது போக ஒரு போர்டு தான் நமக்கு பி போர்டில் பெண்டிங்காக இருக்குது நமக்கு 5ஆம் நம்பர். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 33 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 4 நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து 6 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆனால் நல்லாயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதையும் பார்ப்போம். அதே மாதிரி நான் 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 15, பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு 1. அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1, சி போர்டில் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 8ஆம் நம்பருக்கும் சான்ஸ் இருக்குது. பட் இல்லை, நம்ம கணக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்ப்போம். சரிங்களா? 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக காமிக்குது. 8ஆம் நம்பர் இல்லையே, என்ன பண்ண முடியும்? 5க்கு 8 வரும் இல்லையா? அதாவது 0க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் இல்லையே, என்ன பண்ணுறது? பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து 8. அதே மாதிரி 0 எடுத்தீங்கன்னா 0 ரொம்ப மோசமாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 63 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. எதாவது எடுத்தால் நல்லா தான் இருக்கும். நம்ம எடுக்கிறக்காக தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா 12வது மாதம்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போகும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி எந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? நீங்கள் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் சி போர்டில் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம்னு தோணுது. ஏன்னா 3க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு இல்லைங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு திரும்ப திரும்ப தோணிட்டு இருக்கு. நான் வந்தால் இன்றைக்கே நம்ம நேற்றே என்ன சொன்னேன்னா 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரும்னு சொன்னேன். நேற்று யாராவது வீடியோ பக்கத்து பாருங்கள், சி போர்டில் நமக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. அதனால தான் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லிடுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். சரிங்களா? அதனால் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எடுக்கிறாத எடுத்துகிட்டு போகலாம்ல, ஏதோ நீங்கள் ஏதோ ஒரு 5 செட்டை 10 செட்டை போட்டு ஏதோ காசாக எடுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு என்னுடைய கணக்கில் இருக்குது, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா 7 நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது மேட்சஸ்னால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நம்பருக்கு 3ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு என்னுடைய கணக்கு காமிக்குது. நீங்கள் காலையில் கொடுத்ததுலையும் அப்படி தான் காமிக்குது, இப்போ கொடுக்குறதுலையும் நமக்கு அது மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 7 3ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 5க்கு 7ன்னு வரலாம், அது 0க்கு 7ன்னு வரலாம், 3க்கு 7ன்னு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா? இப்போ 3ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 0க்கும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். இப்போ பாருங்கள், 3 நம்பருமே இருக்குது. 3 நம்பருக்குமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். 3க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம், 0க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம் இல்லையா? அப்போ 2 நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7 7, அதே மாதிரி 5க்கு 7. அப்போ 7 நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே தான் திரும்ப வந்து நம்ம 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ 0க்கும் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ 7ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு திரும்ப அதாவது 7க்கு 3 மேட்ச் ஆனாலும் 3க்கு 7 மேட்ச் ஆனாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எது உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். தாராளமாக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அப்போ ஆக மொத்தம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 7ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் முதல்ல எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இது மாதிரி வரணும், இந்த மாதிரிக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது போக இன்னும் ஒரு சில நம்பர்களை பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குலன்னா 0க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். இல்லை இந்த ரெண்டு நம்பருக்குமே ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிறதுனால கண்டிப்பாக வரலாம். அப்போ 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுமானா மேபி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் ஏன்னா ஒரு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 32 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது, 33 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அதை எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதனால தான் 6ஆம் நம்பரையும் இந்த இடத்துல சேர்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் கொடுக்குறேன். ஏன் 9 நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் 5 0 3 அப்போ 3க்கு 9ன்னு வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது, மேபி வரும். அதே மாதிரி 0க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 5க்கு 9 ஸ்ட்ராங்காக வரும். இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த டவரில் மேட்ச் ஆகுது. அப்போ அதாவது 7 3 6 9ங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா கொடுக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 4 நம்பர் தான் கொடுக்குறோம். அதில் 2 நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த நம்பர் வருதுன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 503ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 27ஆம் தேதியுடைய நமக்கு 50 50 குழுக்களை பொறுத்த வரைக்கும் 119 அப்படின்னு வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி ஒரு 9 நம்பர் இங்கே மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா போன வாரத்தில் நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அதாவது 7 9 3 6ங்கிற இந்த நம்பர்களே ஆல்மோஸ்ட் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் பர்டிகுலராக உங்களுக்கு எது சி போர்டில் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது என்னுடைய கணக்கில் வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? சரிங்க. இந்த இது இல்லாமல் வேறு ஏதாவது அசப்ஷன் முன்னாடி வைக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வந்து திரும்ப வந்து 9க்கு 4ன்னு திரும்ப ஆடலாமா? ஆடலாம், வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆறக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள் உங்களுக்கு. அது அதே மாதிரி அதுலேருந்து 6ஆம் நம்பர் கொஞ்சம் மாற்றி ஆட இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் இங்கே 6ஆம் நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த 2 நம்பரில் 8ஆம் நம்பர் 8 இப்போ வந்து 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, 9 நம்பர் 4ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பரும் கொஞ்சம் மாற்றி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சு இல்லைங்க நீங்கள் என்ன சொன்ன மாதிரி எனக்கு 8ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கன்னா ஒரு 3 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா எல்லாத்த விட 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கிறது 8ஆம் நம்பர் மட்டும்தான், வேறு எந்த போர்டுமே இல்லை. 0 விட்டுருங்க, 0 நம்ம எப்பயுமே கணக்கில் சேர்க்குறதுல அது இல்லாமல் நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் 13 13ங்கிற இந்த 2 போர்டுமே அதிகமாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால இந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 97 36 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஆனால் இது போக உங்களுக்கு யாராச்சும் இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து 4ஆம் நம்பர் 9க்கு பதிலாக 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அந்த இடத்துல, அதே மாதிரி 3க்கு பதிலாக அந்த இடத்துல எனக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு கணக்கில், ஏன்னா இது 50 50 குழுக்கள், மற்றதுக்கெல்லாம் நான் ஆப்ஷன் கொடுக்க மாட்டேன். 50 50க்கு ஏன்னா இப்படி ஒரு ஆப்ஷன் மாற்றி கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா 50 50 கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அந்த நம்பருக்கு டேரெக்டாக பவர் அடிப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து வந்து நீங்கள் போட்டிருப்பீங்க, கண்டிப்பாக வரணும். அதுக்கு அப்படியே எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் எடுத்த நம்பருக்கும் அதுக்கு அப்படியே வந்து உங்களுக்கு பவர் எடுத்து அப்படியே வந்து நீங்கள் 3ஆம் நம்பர் எடுத்தீங்க 8ஆம் நம்பர் எடுப்பாங்க.
4ஆம் நம்பர் எடுத்தால் 9ஆம் நம்பர் எடுப்பாங்க. இந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதான் 50 50 தந்துடும். அதனால தான் சொல்கிறேன், அது மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்க. ஏன்னா எனக்கு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மாறி மாறி காட்டுறதுனால தான் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதான் திரும்ப சொல்லுவேன். இப்போ நான் கொடுத்த கணக்கு வேண்டாம், உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அந்த இடத்துல இருக்கலாம், அல்லது 3க்கு பதிலாக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா அது மாதிரி நமக்கு பெண்டிங் சார்ட் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறது. 4ஆம் நம்பர் கூட எனக்கு மேபி ஒரு வேளை வரலாம் அப்படின்னு தான் தோணுது தவிர மற்றபடி ஏன்னா 4ஐ விட 9ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குது, கொஞ்சம் அதிகமாக 4 நாள் பெண்டிங், எக்ஸ்ட்ரா 4 நாள் பெண்டிங்கில் இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் வந்து 7க்கு 7க்கு சாரி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் வந்து 7ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதேமாதிரி பார்த்துக்குங்க, பார்த்து போடுங்க. சூப்பராக சி போர்டு வந்து எனக்கு கிடைக்க வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் 3ஆம் நம்பர்னு எழுதிட்டேன். 3க்கு இப்போ வந்து 3ஆம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி இருக்குது சி போர்டில். அந்த சி போர்டில் 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.